S P T Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, நல்ல அரேபியன் குதிரை மாதிரி இரண்டு சினை மாடுகளோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை முழுவதுமாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டு மாட்டின் உரிமையாளர் கால் பண்ணி பேசி இரண்டு மாடுகளையும் நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாங்க. செம்ம குவாலிட்டியில் அவ்வளோ அருமையான இரண்டு சினை மாடுகளுங்க. அதிக கறவை திறன் கொண்ட மாடுகள். மொதல் மாட்டோட டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இது ஒரு தலையீத்து ஹெச்எஃப் கிடாரிங்க. செம்ம குவாலிட்டி கிடாரிங்க. அவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது மாடு பார்க்க. தலையீத்து மாடு, ஆறு பல் பற்றுக்கு அருமையான ஒரு நல்ல கலர்ஃபுல்லான ஒரு ஹெச்எஃப் மாடுங்க. ஜெர்மன் ரக ஹெச்எஃப் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. அவ்வளோ அழகான ஒரு முகலட்சணம். இந்த colour batch H F German breed H F அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். நல்ல ஒரு முகலட்சணம். தலைச்சனுக்கு ரொம்ப ரொம்ப அதிகபட்ச கறவை திறன் கொடுக்கக்கூடிய ஒரு மாடாக இந்த மாடு வந்து அமைஞ்சிருக்குங்க. இந்த மாட்டோட கறவை திறனை பொறுத்த அளவுக்கு தலைச்சனுக்கு ஒரு நாள் கறவையாக இருபத்தைந்து லிட்டர் வரைக்கும் கறவை கொடுக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. இந்த மாட்டை பொறுத்த அளவுக்கு நல்ல ஒரு பண்ணையாளர்களுக்கு, அதாவது பெரிய பெரிய பண்ணையாளர்களுக்கு மிகச்சிறந்த மாடாக இந்த கிடாரி அமைஞ்சிருக்குங்க. இந்த மாட்டோட சினைத்தன்மையை பொறுத்த அளவுக்கு மாடு கண்ணு இன ஒரு நாற்பது முதல் ஐம்பத்தைந்து நாட்கள் டைம் எடுக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. செம்மையாக மடி எடுக்கக்கூடிய மாடு. ஓவர், அதாவது அந்த குவாலிட்டியில் அவ்வளோ அருமையான ஒரு குவாலிட்டி, நல்ல ஒரு தரமான மாடாக இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. சரி, இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குன்னு நம்ம பார்த்தோம்னா, கோயம்புத்தூர் மாவட்டம் அன்னூர் பச்சாப்பாளையத்தில் நண்பர் செல்வ பிரபாகரன் அவர்கள்கிட்ட விற்பனைக்கு வந்துருங்க. தலைச்சனுக்கே இருபது லிட்டர் கறவை திறன் கொண்ட மாடுகளும் இருக்குங்க. ஆனால் இது இருபத்தைந்து லிட்டர் தலைச்சனுக்கே கொடுக்கக்கூடிய மாடாக இருக்கும். நிச்சயமாக ஒரு பண்ணையாளர்களுக்கு மிகச்சிறந்த மாடாக இருக்குங்க. நிறைய பண்ணையாளர்கள் இது மாதிரியான நல்ல ப்ரீடு ஹெச்எஃப் மாடுகளை தான் விரும்பி வாங்குறாங்க. இந்த மாடு பிடிச்சிருந்தா தாராளமாக எடுத்துக்கலாம். இல்லை நீங்கள் நேரில் போய் பார்த்து எடுத்துக்கிறதுனால எடுத்துக்கலாங்க. கோயம்புத்தூர் மாவட்டம் அன்னூர் பச்சாப்பாளையத்தில் நண்பர் செல்வ பிரபாகரன் அவர்கள்கிட்ட விற்பனைக்கு வந்திருக்கு. தலையீத்து கிடாரி, ஆறு பல் பட்டிருக்கு, ஐம்பத்தைந்து நாட்கள் அதிகபட்சமாக டைம் எடுத்துக்கும் அப்படின்றாரு மாட்டின் உரிமையாளர். ஸோ இந்த மாட்டோட விற்பனை விலை அப்படின்னு பார்த்தோம்னா ரூபாய் ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ரூபா சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. நல்ல ஷோ குவாலிட்டியில் அட்டகாசமான முகலட்சணத்தில் நல்ல அருமையான ஒரு தலையீத்து கிடாரியாக இந்த ஹெச்எஃப் மாடு விற்பனைக்கு வந்திருக்குன்றதுல எந்த டவுட்டும் கிடையாது. சுழி சுத்தமான கிடாரி, ரொம்ப சாதுவான கிடாரி அப்படின்றதையும் ஊர்ஜிதப்படுத்துகிறாங்க. பிடிச்சிருந்தா தாராளமாக எடுத்துக்கோங்க. வீடியோவில் அடுத்ததாக டாப் கிளாஸ் ஒரு செவலை சட்டை மாடு இருக்குது, அதோட டீட்டெயிலாக பார்க்கலாம். ஸோ இதுதாங்க அது. இது நல்ல ஒரு கிளாஸான மாடுங்க. பெரு மாடு, நல்ல தூக்கலான மாடு, அதிக கறவை திறன் இந்த ஈத்து கறக்கூடிய மாடாக அமைஞ்சிருக்கும். இந்த மாட்டோட கறவை திறனை பொறுத்த அளவில் ஒரு நாளைக்கு பதினெட்டு லிட்டர் வரைக்கும் கறவை அசால்ட்டாக கொடுக்கும் அப்படின்றாங்க. நல்ல பெரு மாடு, நல்ல நீட்டு போக்கில் அழகான முகலட்சணத்தில் நல்ல உடல் அமைப்பில் விற்பனைக்கு வந்துருங்க. இந்த மாட்டோட ஈத்தை பொறுத்த அளவில் மூன்றாம் ஈத்துக்கு இந்த மாடு வந்து சினையாக இருக்குது. மாடு ஒன்பது மாதம் சினையாக இருக்குது. மாடு கண்ணு ஒரு பத்து டு பதினைந்து நாள் டைம் எடுத்துக்கும் அப்படின்றாங்க.
நல்ல ஒரு பெருமடியாக எடுக்கக்கூடிய மாடாகவே இந்த மாடு அமைஞ்சிருக்குங்க. நல்ல கருங்காம்போட நல்ல பால் மாடாக இந்த மாட்டை தெரிவிக்கிறாங்க. நல்ல ரெண்டு ஈத்துக்கு தாராளமாக கறந்த மாடு, குறப்படாமல் பதினெட்டு லிட்டர் கறவை கொடுக்கும் அப்படின்றாங்க. இதோட உருவத்துக்கே அந்த கறவை திறனை இந்த மாடு வந்து அசால்ட்டாக கறந்துட்டு போயிடுங்க. நல்ல உயரத்தில், நல்ல எலும்பு கணத்தில், நல்ல நீட்டு போக்கில், நல்ல பேக் வெயிட்டில் அவ்வளோ அட்டகாசமான ஒரு சினை மாடாக இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. அந்த மாடு ஒரு இருபத்தைந்து லிட்டர் கறவை கொடுக்கணும், இது அசால்ட்டாக பதினெட்டு லிட்டர் கறவை கொடுக்குங்க. ஒரு நல்ல ஃபேட்டஸ்னவுக்கு ஒரு மாடு இருக்குது, அதிக கறவை திறனுக்கு ஒரு மாடு இருக்குது. இப்படி ஜோடி மாடுகளாக இருந்தாலும் ரெண்டு வித்தியாசத்தில் இருக்குங்க. உங்களுக்கு எந்த மாடு பிடிச்சிருக்கோ அதை தாராளமாக செலக்ட் பண்ணிக்கலாம். இல்லை நான் ஜோடி மாடை எனக்கு வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்களும் தாராளமாக எடுத்துக்கலாங்க. ஸோ ஒரு ஜோடி மாடாக எடுக்கிறீங்க அப்படின்னா டிரான்ஸ்போர்ட் வாடகைக்கு மிச்சம் பிடிக்கலாம். ஸோ ஜோடி மாடாக எடுக்கிறோம் அப்படின்னா ஒரு பத்து ரூபா குறைச்சி கொடுங்க அப்படின்னு கேட்டும் கூட நம்ம தாராளமாக வாங்கிக்கலாம். நல்ல சைஸில், நல்ல கம்பீரமான உடல் அமைப்பில், ஓவர் குவாலிட்டியில் அவ்வளோ அட்டகாசமான ஒரு ஜெஸ்ஸி மாடாக இந்த மாடு விற்பனைக்கு வந்துருங்க. செவலை சட்டியில், நல்ல முகலட்சணத்தில், நல்ல தூக்கலான உடல் அமைப்பில் விற்பனைக்கு வந்துருங்க. இந்த மாட்டுக்கும் சுழி சுத்தம் தான், மடி கூச்சமே கிடையாது. கறவைக்கு ஒரு அடி காலை நகர்த்தாது. குழந்தைங்க பெரியவங்க யார் வேணால் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம். தண்ணி தீவனம் எல்லாமே நல்லா எடுத்துக்குது. நல்ல டாப் கிளாஸில் ஒரு ஜெஸ்ஸி மாடு, சூப்பர் கிளாஸில் ஒரு ஹெச்எஃப் மாடு ஆகிய இரண்டு மாடுகள் விற்பனைக்கு வந்திருக்கு. மொதல் மாட்டோட விற்பனை விலை ஒன்று பத்து, இரண்டாவது மாட்டோட விற்பனை விலை ரூபாய் எண்பத்தி நாலாயிரம் ரூபா சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்கேங்க. மாடு பிடிச்சிருந்தா நண்பர் செல்வ பிரபாகரன் அவர்களை கான்டாக்ட் பண்ணி பேசி மாட்டை தாராளமாக எடுத்துக்கலாம். இரண்டு மாடுகளுமே சுழி சுத்தம் தான். இரண்டு மாடுகளும் தமிழ்நாட்டில், ஆந்திராவில், கேரளாவில், கேரளா, கர்நாடகா எங்கே கேட்டாலுமே மாட்டை டெலிவரி பண்ணி தந்துடலாம் அப்படின்றாங்க. பிடிச்சிருந்தா நண்பர் செல்வ பிரபாகரன் கான்டாக்ட் பண்ணி பேசி விலையை அனுசரித்து மாட்டை நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். நன்றி.